بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். குர்ஆனை எளிதில் ஓதிட என்கிற இந்த பாடத்தில் சின்ன சூறாக்களை குர்ஆனுடைய கீழிருந்து மேல் வரிசையில் பார்த்து வருகிறோம். சென்ற வாரம் வந்து நூறாவது சூறாவை பார்த்தோம். இன்றைக்கி வந்து தொண்ணூற்றி ஒன்பதாவது சூறான அத்தியாயம் தொண்ணூற்றி ஒன்பதாவது அத்தியாயத்தை பார்க்க போகிறோம். இந்த தொண்ணூற்றி ஒம்போதாவது அத்தியாயத்துக்கு பேர் வந்து ஜில்சால் என்று சொல்லுவாங்க. ஆனால் மக்கள் வழக்கத்தில் வந்து இதா ஜுல்சிலத் அத்தியாயம் என்று சொல்வார்கள். இந்த அத்தியாயத்திற்கு வந்து ஆரம்பத்தில் எல்லாத்தையும் போல் பிஸ்மில்லா இருக்கிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அது பல தடவை சொல்லியாச்சு, நீங்கள் வாசிக்க வேண்டியது. அடுத்து வசனத்துக்குள் போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அலிஃப் இருக்கிறது, அலிஃபு கீழே கோட்டிருக்கா இ, அதுக்கடுத்து தால் இருக்கிறது, அந்த தாலுக்கு மேலே கோட்டிருக்கு தா. அந்த தாவை நீட்டி விடுறதுக்காக வேண்டி ஒரு அலிஃபை சேர்த்துருக்காங்க, இதா. அந்த அலிஃப் இல்லாட்டி இத, அலிஃப் இருந்தால் இதா. அதுக்கப்புறம் ஜாங்கிற எழுத்து இருக்குது, அந்த ஜாவுக்கு வந்து உகர குறியீடு ஜூ. அப்புறம் லாம் இருக்கிறது, அந்த லாமுக்கு வந்து சுக்குன் இருக்கிறது இல் ஜுல். அதுக்கப்புறம் வந்து ஜாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு கீழே கோடு இருக்குது ஜுல் ஜி. அப்புறம் லாம் இருக்கிறது, மேலே கோடு இருக்குது ஜுல் ஜில. அதுக்கப்புறம் தாங்கிற எழுத்திற்கு கீழே கோடு இருக்குது ஜுல் ஜில தீ. அந்த தீக்கு அப்புறம் பார்த்தோம்னா அடுத்த எழுத்துக்கு வந்தோம்னா இல்லுல ஆரம்பிக்குது. இல்லை கொண்டு ஆரம்பிக்க இயலாது, அதனால சுக்கூனை கொண்டு ஆரம்பிக்க இயலாதனால இந்த சுக்கூனை இந்த பக்கம் சேர்த்து விட்டுறணும். அப்போ ஜுல்ஜில தில், ஜுல்ஜில தில். அப்புறம் அந்த அலிஃபிலேருந்து கொண்டு போகணும். அலிஃபுக்கு மேலே கோடு இருக்குது ஆனால் ராவுக்கு சுக்கூன் இருக்குது இர்ரன அர். அதுக்கப்புறம் லாத் இருக்கிறது, அதுக்கு உகரம் போட்டிருக்கிறது அர்து. அப்போ வந்து அடுத்து வந்து ஜா இருக்குது, ஜாவுக்கு கீழே கோடு ஜி. அப்புறம் வந்து லாம் இருக்கிறது, லாமுக்கு சுக்கூனு ஜில். அதுக்கப்புறம் ஜா இருக்குது, மேலே கோடு ஜில் ஜ. அந்த ஜாவை நீட்டுறதுக்கு அலிஃபு சேர்த்துருக்காங்க ஜில் ஜா. அதுக்கப்புறம் லாம் இருக்குது, மேலே கோடு ஜில் ஜால. அதுக்கப்புறம் ஹா இருக்குது, மேலே கோடு ஜில் ஜாலஹ. அதை நீட்டுறதுக்கு ஒரு அலிஃபு ஜில் ஜாலஹா. இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில் ஜாலஹா. இதை வந்து கண்டினியூவாக படித்தாலும் ஜில் ஜாலஹா தான், அப்படி நிப்பாட்டினாலும் ஜில் ஹாவில் தானே இருக்குது ஜில் ஜாலஹா. நீங்கள் வந்து நிறுத்திட்டு மூச்சை விட்டுட்டு படித்தாலும் ஜில் ஜாலஹா தான், ஒரே மூச்சில் படித்தாலும் ஜில் ஜாலஹா தான். அந்த அலிஃபில் வந்து நிற்கிற காரணத்தினால அதில் நிப்பாட்டினாலும் சேர்த்து படித்தாலும் ஒரே மாதிரி தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வாவு இருக்குது, மேலே கூட வானா.
அலிஃப் இருக்குது மேலே கூட ஆனா, வ அ, ஹா இருக்குது சுக்குன் இருக்குது இஹு வ அஹு, ரா இருக்கிறது மேலே கோடு வ அஹ் ர, ஜீம் இருக்குது மேலே கோடு வ அஹ்ர ஜ, தா இருக்கிறது கீழே கோடு அஹ்ரஜ தி வ அஹ்ரஜ தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாம் இருக்குது சுக்கூன் இருக்குது. சுக்கூனில் ஒரு சொல்ல ஆரம்பிக்காது, இல் வந்து அங்கிட்டு தட்டி விட்ருவோம். வ அஹ்ரஜ தில் வ அஹ்ரஜ தில். அதுக்கப்புறம் அலிஃப் இருக்கிறது மேலே கோடு ஆனா, ரா இருக்கிறது சுக்கூன் இருக்குது இர்ரனா அர். அப்புறம் லாத் இருக்கிறது மேலே உகர குறியீடு அர்து. அதுக்கப்புறம் அலிஃப் இருக்கிறது மேலே கோடு ஆனா, சா இருக்கிறது அதுக்கு சுக்கூன் அஸ். அதுக்கப்புறம் காஃப் இருக்குது மேலே கோடு கா. அந்த காஃபை அலிஃபை போட்டு நீட்டி விட்டுருக்குறாங்க அஸ் கா. லாம் இருக்குது மேலே கோடு அஸ் கால. அதுக்கப்புறம் ஹா இருக்கிறது மேலே கோடு அஸ்காலஹ. அந்த ஹாவை ஒரு அலிஃபை போட்டு நீட்டி விட்ருக்காங்க அஸ்காலஹா. இந்த மொத்த வசனத்தை சொன்னால் வ அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா. இது நீட்டுனாலும் அஸ்கா நிப்பாட்டினாலும் அஸ்காலஹா தான். அடுத்த வசனத்தோடு சேர்த்து வாசித்தாலும் ஒரே மாதிரி தான் வாசிக்கணும். அதுக்கப்புறம் வாவு இருக்கிறது மேலே கோடு வானா, காஃப் இருக்குது மேலே கோடு காணா. அந்த காஃபை நீட்டுறதுக்கு அழிவு போட்டிருக்காங்க காவண்ணா வக்கா. லாம் இருக்கிறது மேலே கோடு வக்கால. அந்த அடுத்த சொல்ல பார்த்தீங்கன்னா இல்லுன்னு ஆரம்பிக்குது, இல்லில் ஆரம்பிக்க இயலாது, அதனால இல்லை இந்த பக்கம் வச்சிட வேண்டியது வக்காலல் வ காலல் சொல்லிவிட்டு அந்த அலிஃப்லேருந்து கொண்டு போகணும். அலிஃபுக்கு வந்து கீழே கோடு இருக்குது இ, நூன் இருக்கிறது சுக்குன் இருக்கிறது இன், சீன் இருக்கிறது மேலே கோடு இருக்குது சானா இன்ச. அதை நீட்டுறதுக்கு அலிஃபு சேர்த்துருக்காங்க இன்சா. அதுக்கப்புறம் நூன் இருக்கிறது அதுக்கு மேலே உகர குறியீடு இன்சானு. அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது மேலே கோடு மானா, அலிஃபை போட்டிருக்கிறாங்க மாவண்ணா மா. அப்புறம் லாம் இருக்கிறது மேலே கோடு லானா, ஹா இருக்கிறது மேலே கோடு ஹானா மாலஹ. அந்த ஹாவை நீட்டுறதுக்கு அழிவு போட்டிருக்காங்க மாலஹா. அப்போ வந்து மொத்தமாக சொல்கிறதா இருந்தால் வகாலல் இன்சானு மாலஹா. நிப்பாட்டினாலும் மாலஹா தான், ஒரு மூச்சில் அம்புட்டையும் மூச்சு விடாமல் வாசித்தாலும் மாலஹா தான், அதில் மாற்றம் வராது. அலிஃபை கொண்டு நீட்டி இருக்கிறதுனால, ஏற்கனவே நீட்டி தான் இருக்குது அதனால். அதுக்கப்புறம் வந்து யா இருக்குது, அந்த யாவுக்கு வந்து மேலே குறியிட்டு யானா. வாவு இருக்கிறது அதில் சுக்குன் இருக்கிறது இவ் யவ். மீம் இருக்கிறது மேலே கோடு யௌம. ஹம்சா இருக்கிறது கீழே கோடு யௌம இ. தால் இருக்கிறது அதில் இகர குறியீடு ரெண்டு இருக்கிறது தின். இப்போ என்னாச்சு, யௌம இதின், யௌம இதின். அதுக்கப்புறம் தாங்கிற எழுத்து இருக்குது, அதில் உகர குறியீடு து. அதுக்கப்புறம் ஹா எழுத்து இருக்குது, மேலே கோடு இருக்குது ஹா து ஹ. அப்புறம் தால் இருக்கிறது, அந்த தாலில் வந்து கீழே கோடு தி துஹதி. அந்த தாலில் அழுத்துறதுக்குரிய குறியீடும் இரு சத்தும் இருக்கிறது. அப்போ இத்தன்னாவும் தீயும் ஆச்சு. அப்போ துஹத்தி து ஹத்தி. அதுக்கப்புறம் சா இருக்கிறது, அதில் வந்து உகர குறியீடு இருக்கிறது துஹத்திசு. அதுக்கப்புறம் அலிஃப் இருக்கிறது, மேலே கோடு ஆனா. ஹா இருக்கிறது, சுக்குன் இருக்கிறது அஹ். பே இருக்கிறது, மேலே கோடு பா. அந்த பாவை நீட்டுறதுக்கு அலிஃப் இருக்கிறது அஹ்பா. ராவுக்கு மேலே கோடு இருக்குது அஹ்பார. ஹா இருக்கிறது மேலே கோடு அஹ்பாரக. அதுக்கப்புறம் அதில் ஒரு அலிஃப் இருக்குது அஹ்பாரஹா. இந்த வசனத்தை மொத்தமாக படித்தோம்னா யௌம இதின் துஹத்திசு அஹ்பாரஹா. நிப்பாட்டினாலும் அஹ்பாரஹா தான், கண்டினியூவாக போனாலும் அஹ்பாரஹா தான். அதுக்கப்புறம் பா இருக்குது, கீழே கோடு பி. அதுக்கப்புறம் அலிஃப் இருக்குது, மேலே கோடு பி அ. அதுக்கப்புறம் நூன் இருக்கிறது, அதில் மேலே கோடு பி அன. அதில் சத்து வேறு இருக்குது, இன்னன்னா நானா பி அன்ன பி அன்ன. அப்புறம் ரா இருக்குது, மேலே கோடு ராணா. பா இருக்குது, மேலே கோடு பானா. சத்தும் இருக்கிறது, இப்போ என்ன பானா ரப்ப. காஃப் இருக்கிறது, மேலே கோடு ரப்பக. அப்புறம் அலிஃப் இருக்குது, மேலே கோடு ஆனா. வாவு இருக்கிறது, சுக்குன் இருக்கிறது இவ் அவு. ஹா இருக்கிறது, செங்குத்த அலிஃப் நீட்டணும் அவு ஹா. அதுக்கப்புறம் லாம் இருக்கிறது, மேலே கோடு லானா. ஹா இருக்கிறது, மேலே கோடு ஹானா லஹ. ஒரு அலிஃப் ஒரு நீட்டி விட்ருக்காங்க லஹா. அப்போ மொத்தமாக இந்த வசனத்தை படித்தா பி அன்ன ரப்பக அவுஹா லஹா. அதுக்கப்புறம் வந்து யா இருக்குது மேலே கோடு, அப்புறம் யானா. வாவு இருக்கிறது சுக்கூனு யவ். மீம் இருக்கிறது மேலே கோடு யௌம. ஹம்சா இருக்கிறது கீழே கோடு யௌம இ. தால் இருக்கிறது, அதில் வந்து கீழே ரெட்டை கோரி போட்டிருக்கு யௌம இதின். அந்த தின்னுக்கு அப்புறம் வந்து அதான் இன் வந்துருச்சுல, இன்னுக்கு அப்புறம் வந்து வாவும் ஏயும் வந்தால் அந்த இன்னை என்ன செய்யணும்னா அரை இன்னாக சொல்லணும். யௌம இதின் என்று சொல்லாமல் யௌம இதி, அந்த இதின்னு என்ன செய்யணும் ஒரு அரையை சொல்லி அந்த யாவுலேருந்து ஆரம்பிக்கணும். அப்போ யா இருக்கிறது மேலே கோடு யானா. சாத் இருக்கிறது, சுக்குன் இருக்குது எஸ். தால் இருக்கிறது, உகரம் இருக்குது எஸ் து. ரா இருக்கிறது, அதில் உகரம் இருக்குது எஸ் துரு. அப்போ யௌம இதி எஸ் துரு, யௌம இதின் எஸ் துருன்னு சொல்லாமல் அந்த இன்னுக்கு அப்புறம் வாவுய வந்துச்சின்னு சொன்னால் அந்த இன்னை வந்து என்ன செய்யணும் மூக்குனால சொல்லணும், அரை மூக்குனால சொல்லணும். அப்போ யௌம இதி எஸ் துரு. அதுக்கு எஸ் துருக்கு அப்புறம் வந்து நூன் இருக்கிறது. அந்த நூனில் வந்து ரெண்டு குறியீடு இருக்கிறது, நானாவும் இருக்கிறது, இன்னனாவுக்கு அடையாளமாக சத்தும் இருக்கிறது. இன்னனாவில் ஆரம்பிக்க முடியாது, அதனால் அந்த இன்கிறத இங்கிட்டு சேர்த்துருங்க. எஸ் துருன், எஸ் துருன். அதுக்கப்புறம் நூன் இருக்கிறது, மேலே கோடு நானா, அலிஃப் இருக்கிறது, நாவண்ணாவாயிரும் நா. அதுக்கப்புறம் சு சீன் இருக்கிறது, அதுக்கு உகர குறியீடு நா சு. அதுக்கப்புறம் அலிஃப் இருக்கிறது, மேலே கூட ஆனா, ஷீன் இருக்கிறது சுக்கூனு அஷ், தே இருக்கிறது மேலே கூட தானா அஷ்த, அது நீட்டுறதுக்கு ஒரு அலிஃபு அஷ்தா. அதுக்கப்புறம் தா இருக்கிறது, அந்த தாவில் வந்து மேலே அகர குறியீடு ரெண்டு, அஷ்தா தன், அஷ்தா தன். இந்த தன் இன்னும் வருது பாருங்க, அந்த இன்னுக்கு பிறகு லாம் வந்துச்சுன்னு சொன்னால் என்னவாயிரும், அந்த தன் என்பது தல், இந்த இல் உச்சரிப்பு அங்கே வந்துடும். அதை காட்டுறதுக்கு தான் அந்த லாமில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சத்து போட்டு விட்ருக்காங்க. அந்த இல் வந்திருக்கிறனால இந்த இல் அங்கே சேர்த்துருங்க, அஷ்தா தல். அதுக்கப்புறம் லாம் இருக்கிறது, கீழே கோடு லீ, யா இருக்கிறது மேலே உகரம் லி யூ, அப்புறம் ரா இருக்கிறது மேலே கோடு லி யூ ர, அப்புறம் வா இருக்கிறது சுக்குன் இருக்கிறது you Li you Rao Li you ரவ். அதுக்கப்புறம் அலிஃப் இருக்கிறது மேலே கோடு ஆனா, ஐன் இருக்கிறது சுக்குன் இருக்கிறது ரெண்டும் சேர்ந்து அ, மீம் இருக்கிறது மேலே கோடு அ மா, அது நீட்டுங்க, அலிஃப் இருக்குது அ மா, லாம் இருக்கிறது மேலே கோடு அ மால, ஹா இருக்கிறது மேலே உகரம் அ மாலஹு, மீம் இருக்கிறது சுக்குன் இருக்கிறது அ மாலஹும். இந்த வசனத்தை மொத்தமாக சொல்வதாக இருந்தால் எப்படி செய்யணும்? அதாவது யௌமைதி யஸ்துருன்னாசு அஷ்தாத்தல் லியுரவ் அமாலஹும். இதை நிப்பாட்டினாலும் அமாலஹும் தான், கண்டினியூவாக படித்தாலும் அமாலஹும் தான். அலிஃபுல நீட்டிக்கிட்டு இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இம்மு இப்புன்னு முடிஞ்சிட்டாலும் அதை வக்ஃபு செஞ்சு நிப்பாட்டினாலும் அமாலஹும் தான். ஒரு மூச்சல் நீங்கள் ஓதிட்டு போனாலும் அமாலஹும், இதுலேயும் மாற்றம் வராது. அதுக்கப்புறம் ஃபா இருக்குது மேலே கோடு ஃபானா, மீம் இருக்கிறது மேலே கோடு மானா ஃபா ம, நூன் இருக்கிறது அதை சுக்குன் இருக்கிறது ஃபாமன். அந்த இன்னுக்கு பிறகு யா வந்தால் என்னவாயிரும்? அரை உச்சரி ஃபமன் என்று சொல்லாமல் ஃபமை யா மலூன்னு அப்படி படிக்கணும். ஈ அறம் அரை தான் படிக்கணும். அப்புறம் யா இருக்கிறது, யாவில் அந்த சத்து இருக்கிறதுனால அந்த சத்தை கொண்டு அந்த நூனுக்கு பதிலாக அங்கே கொடுத்து அது அதில் சேர்த்துருங்க. ஃபமை ஃபமையின்னு வரும். அந்த மையின்னு வராமல் அந்த நூனுடைய உச்சரிப்பை அதை கலந்து என்ன செய்யணும் கொடுக்கணும். ஃபமை யாவுக்கு மேலே கோடு இருக்குது யானா, அயனுக்கு சுக்குன் இருக்குது யா, மீமுக்கு மேலே கோடு இருக்குது மா, லாமுக்கு வந்து சுக்குன் இருக்கிறது யா மல். ஃபமை யா மல் ஃபமன் யா மல்னு சொல்லாமல் ஃபமை யா மல். அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது கீழே கோடு மீனா, சா இருக்கிறது அதில் சுக்குன் இருக்கிறது மிஸ், காஃப் இருக்கிறது மேலே கோடு காண மிஸ் கா. அதுக்கப்புறம் அலிஃப் இருக்கிறது நீட்டுறதுக்கு மிஸ் கா, லாம் இருக்கிறது மேலே கோடு மிஸ் கால.
அதுக்கப்புறம் தால் இருக்கிறது மேலே கோடு தானா, ரா இருக்கிறது அதில் அகரத்துக்குரிய கோடு இருக்கிறது தர, அந்த ராவில் சத்தும் இருக்கிறது, அப்போ தர்ற. அதுக்கப்புறம் குண்டு தே இருக்குது, அந்த தேய்க்கு வந்து கீழே ரெண்டு இகர குறியீடு இருக்கிறது. ஒன்று இருந்தால் தீன்னு சொல்லுவோம், ரெண்டு இருந்தால் தின், அப்போ தர்ற தின். அதுக்கப்புறம் ஹா இருக்கிறது மேலே கூட ஹானா, யாவுக்கு சுக்கூனு ஹை, ராவுக்கு வந்து ரெண்டு அகர குறியீடு ஹை ரன். அதுக்கப்புறம் அந்த யா வந்துட்டு என்ன செய்யணும், அந்த இன் உச்சரிப்பு அரையாக போயிடும், ஹை ரை ஹை ரைன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் யா இருக்குது மேலே கூட யானா, ரா இருக்கிறது மேலே கோடு ராணா, ஹா இருக்கிறது அந்த ஹாவுக்கு பேசு உகர குறியீடு திருப்பி போட்டிருக்காங்க ஹூ யரஹூ. இப்போ சேர்த்து வாச்சோம்னா ஃபமை ஃபமன் யாமல்னு படிக்கக்கூடாது, ஃபமை யாமல் அந்த அற அற நூனில் சொல்லணும், சரியா? ஃபமை யாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரஹுன்னு சொல்லாமல் ஹைரை ஹைரை யரஹு. யரஹு என்ன செய்யணும், நிப்பாட்டுறதா இருந்தால் யர அப்படி கண்டினியூ ஒரு மூச்சில் பண்ணிங்கன்னா யரஹு ஒமன் அடுத்த வருஷம் சேர்த்துக்கிறேன்னு. இதோடு முடிச்சுக்கிறதா இருந்தால் ஹைரை யர எரா எரான்னு எல்லாத்தையும் மனப்பாடம் வச்சுருப்பாங்க. எறான்னு மனப்பாடம் பண்ணக்கூடாது, அதில் ஒரு இகு வர்ற மாதிரி மனப்பாடம் பண்ணணும், ஹைரன் எரா. அதுக்கப்புறம் வாவு இருக்குது மேலே கூட வானா, மீம் இருக்கிறது மேலே கூட வாம, நூனுக்கு சுக்கூனு வமன். அந்த வமனுக்கு பிறகு யா வந்துட்டதுனால இன்னுக்கு பிறகு யா வந்தால் வாவு வந்தால் அந்த இன்னு வந்து ஆஃப் உச்சரிப்பு தானே. அப்போ ஒமை ஒமன் என்று சொல்லாமல் ஒமைன்னு சொல்லும்போது அந்த யாவை சேர்த்துட்டோம். அப்போ யாவுலேருந்து ஆரம்பிக்கணும். யாவுக்கு மேலே கோடு இருக்குது யானா, அயனுக்கு சுக்குன் இருக்கிறது யா, மீமுக்கு மேலே கோடு இருக்குது யா ம, லாமுக்கு சுக்குன் இருக்கிறது யா அமல். வமன் யாமல் அப்படி சொல்லாமல் வமை யாமல். அதுக்கப்புறம் மீம் இருக்குது கீழே கோடு மீ, சே இருக்குது சுக்கூனு is, cough இருக்கிறது மேலே கோடு மிஸ்கா, அலிஃப் வர போட்டிருக்காங்க நீட்டான மிஸ்கா, லாம் இருக்கிறது மேலே கோடு மிஸ்கால. அதுக்கப்புறம் தால் இருக்கிறது மேலே கோடு தானா, ரா இருக்கிறது மேலே கோடு ராணா, சத்தும் இருக்கிறது தர்ற தர தர்ற. அதுக்கப்புறம் தாய் இருக்கிறது அதுக்கு கீழே ரெண்டு கோடு இருக்குது தின், தர்ற தின் தர்ற தின். அதுக்கப்புறம் ஷீன் இருக்கிறது, ஷீனுக்கு மேலே கோடு ஷானா, ரா இருக்கிறது அந்த ராவுல வந்து சத்து இருக்கிறது அகர குறியீடு ஷர்ரன் இருக்கிறது, ரெட்டை குறியீடாக வேறு இருக்குது ஷர்ரன். ஷர்ரனுக்கு அப்புறம் யா இருக்குது, இன்னுக்கு அப்புறம் யா வருது. அப்போ ஷர்ரன் அந்த இன்னு அழுத்தமாக சொல்லாமல் ஷர்ரை ஷர்ரைன்னு சொல்லிக்கிறணும். அப்புறம் யாவுலேருந்து ஆரம்பிக்கணும். யாவுக்கு மேலே கோடு இருக்குது யானா, ராவுக்கு மேலே இருக்குது கோடு இருக்குது ராணா, ஹாவுக்கு வந்து உ உகரத்தை திருப்பி போட்டிருக்காங்கன்னா ஹூ அண்ணா எரஹூ. இதை மொத்தமாக சொல்கிறாருந்தா ஒமை யாமல் ஒமன் யாமல் இல்லை, ஒமை யாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் இல்லை, ஷர்ரை யரஹு. அந்த ஏ வந்துட்டதுனால ஷர்ரை யரஹு. அதை நிப்பாட்டுறா இருந்தால் ஷர்ரை யரா, யரான்னு நின்றக்கூடாது, யரா அந்த ஒரு இக்கு வந்து மறைஞ்சு நிற்கணும். ஷர்ரை யரா. இது வந்து தொண்ணூற்றி ஒன்பதாவது அத்தியாயம். அடுத்த வாரம் தொண்ணூற்றி எட்டுலேருந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இந்நிகழ்ச்சி சிறக்க பிரார்த்திக்கும் பேர்ணாம்பட்டு பஷீருதீன் குடும்பத்தார், வேலூர் மாவட்டம்.
இந்த நிகழ்ச்சி சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக அமைந்திட துஆ செய்யும் நெஞ்சங்கள் அபு ஃபலல், சமர், அஹ்மத் ஃபலல் மற்றும் இஸ்ரா.
மார்க்க மற்றும் சமுதாய பணிகளில் இணைந்து செயல்பட அன்புடன் அழைக்கிறது கீழக்கரை தௌஹீத் பேரவை என்டிஎஃப்.
இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் doctor M A Syed Abuthahir, Mohammed Shafi, Aurangzeb, Layana மற்றும் குடும்பத்தினர், Narippaiyur.
S D Racks, German design display racks, supermarket, departmental stores போன்ற கடைகளுக்கு தேவையான steel powder coated display rack தயாரிப்பாளர்கள். Showroom S D Racks, Rahat Plaza, Vadapalani bus depot எதிரில், Chennai. Contact M N D nine three eight one double zero four one double two or zero double four four two one eight double zero two zero.
தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்க அழைக்கிறது மேலப்பாளையம் தௌஹீத் பேரவை என்டிஎஃப். இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துஆ செய்யும் முகமது கான் சஹீம் மற்றும் யூசுப் மெடிக்கல்ஸ் பாம்பன்.
தங்க நகைகள் விற்பனை செய்ய,
அடகு நகையை மீட்டு விற்பனை செய்ய,
ஹலாலான முறையில் தங்க நகை கடன் பெற
ஆர் கே ஹலால் ஜுவல் கேஷ்.
வட்டியை வெறுப்பவர்களுக்கு மட்டும்
அழகிய தங்க நகை கடன்.
தொடர்புக்கு R K gold house, nine triple four one four one three zero one.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துவது தொண்டி தௌஹீத் சகோதரர்கள், தொண்டி தௌஹீத் பேரவை, ராமநாதபுரம் மாவட்டம்.
இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துஆ செய்யும் அமீர் செல்லக்கனி துதல் அல்வா கடை, ஓஜயம் தெரு, கீழக்கரை. இந்நிகழ்ச்சி மென்மேலும் சிறக்க துஆ செய்வது தௌஃபிக் மற்றும் தாரிக் குடும்பத்தார், கள்ளக்குறிச்சி. தங்க ஆபரண நகைகளை தூய்மையாகவும் நம்பிக்கையாகவும் வாங்கிட அல்ஹசீனா ஜுவல்லரி, மயிலாடுதுறை. தூய இஸ்லாத்தை அதன் நேரான வழியில் அறிந்து செயல்பட உங்களை அன்புடன் அழைக்கிறது கூத்தாநல்லூர் தௌஹீத் பேரவை. இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துகிறேன் பைலட் அப்துல் ரஹீம், கத்தார். இந்நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றி கிடைத்திட வாழ்த்தும் நெஞ்சங்கள் முகமது ராசி, ரெஹான், நோமான் குடும்பத்தினர், கள்ளக்குறிச்சி. இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றிக்காக இணைந்து பணியாற்ற அழைக்கிறது காயல்பட்டணம் தௌஹீத் பேரவை. யுஏஇயில் தொழில் தொடங்க விசிட் விசா, ஃபேமிலி விசா போன்ற இன்னும் பல தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் சுகைலா டைப்பிங், துபாய். மூன்மார்ட் நிறுவனத்தின் இணை நிறுவனம் மூன் ஃப்ரெஷ். அனைத்து வகை பழங்கள், அனைத்து வகை காய்கறிகள், கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, மீன் வகைகள், இறால், நண்டு ஆகியவை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வாங்கிட மூன் ஃப்ரெஷ். மூன்மார்ட் நிறுவனத்தில் நீங்கள் அனுபவித்த அதே உயர்தரம், விலை மலிவு, கனிவான உபசரிப்பு ஆகியவற்றை மூன் ஃப்ரெஷ் நிறுவனத்திலும் நீங்கள் காண்பீர்கள்.
முகவரி மூன் ஃப்ரெஷ், இலக்கம் இரண்டு, ஜோன்ஸ் தெரு, மண்ணடி மூன் மார்ட் அருகில், மண்ணடி, சென்னை ஒன்று. இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் ஒன்று திருச்சியில் மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாடு இன்னும் சில மாதங்களே உள்ளன. மூட நம்பிக்கையை ஒழித்திட அழைக்கிறது தீனுல் இஸ்லாம் பேரவை எஸ்பி பட். தொண்டியிலிருந்து தினசரி சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர் செல்ல டிக்கெட் புக்கிங் செய்யும் இடம் ஸ்பீட் டிராவல்ஸ், இரண்டு, மேலப்பள்ளி வாசல் வளாகம், இசிஆர் மெயின் ரோடு, தொண்டி. இஸ்லாத்தை தூய வடிவில் அறிந்து செயல்பட அழைக்கிறது திருவாரூர் மாவட்ட ஒருங்கிணைந்த தௌஹீத் பேரவைகள் என்டிஎஃப்.
سورة الزلزال مدنية. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت ال... إذا زلزلت الأرض أرض إذا زلزلت الأرض زلزالها زلزالها. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت ال وأخرجت الأرض أرض وأخرجت الأرض أثقالها أثقالها وأخرجت الأرض أثقالها وقال ال وقال الإنسان إنسان ما لها ما لها. وقال الإنسان ما لها يومئذ يومئذ تحدث تحدث يومئذ تحدث أخبارها أخبارها. يومئذ تحدث أخبارها بأن بأن ربك ربك بأن ربك أوحى لها أوحى لها بأن ربك أوحى لها. يومئذ يومئذ يصدر يصدر يومئذ يصدر الناس الناس أشتاتا أشتاتا ناس أشتاتا ليروا ليروا أعمالهم أعمالهم ليروا أعمالهم. فمن يعمل فمن يعمل مثقال مثقال فمن يعمل مثقال ذرة ذرة فمن يعمل مثقال ذرة خيرا يره خيرا يره. فمن يعمل مثقال ذرة خيرا يره. ومن يعمل ومن يعمل مثقال مثقال ومن يعمل مثقال ذرة ذرة ومن يعمل مثقال ذرة شرا يره شرا يره. ومن يعمل مثقال ذرة شرا. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. صدق الله العظيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سورة الزلزال. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها. يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره.